வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் இருக்குல்ல, இந்த கேஸை சிறப்பு விசாரணை குழுவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மாத்திருக்காங்க. அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த கேஸை விசாரிக்கும். கரூர் போலீஸ் இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் எல்லாத்தையும் உடனடியாக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்லியிருக்காங்க. நேற்று நீதி அரசர் பார்த்தீங்கன்னா தவெகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னென்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு, அந்த விமர்சனத்துக்கு பிறகு என்ன டிபேட் உருவாயிருக்கு, அந்த டிபேட்னால என்ன எஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம ஷார்ட்டா பார்க்க போறோம். முதல்ல நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கரூர் இன்சிடென்ட் அப்படிங்கிறது மேன்மேட் டிசாஸ்டர். விஜயுடைய பிரச்சார பேருந்து போகும்போது தொத்திக்கிட்டே நிறைய பேர் பின்னாடி பைக்ல எல்லாம் வருவாங்கல்ல, அதுல ஒரு பைக்ல வந்தவங்க பாத்தீங்கன்னா அந்த வாகனத்துக்குள்ளேயே விழுந்துறாங்க, அந்த பேருந்துக்குள்ளேயே போய் விழுந்துறாங்க. அதோட வீடியோ ஒன்று கட்டாகி வைரலா ஷேர் ஆனிச்சு. அதை தான் நீதியரசர் கேட்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு, இதுக்கு இப்போ வரைக்கும் ஏன் வழக்கு பதிவு செய்யல, அந்த வாகனத்தை விஜயுடைய பிரச்சார வாகனத்தை ஏன் இப்போ வரைக்கும் பறிமுதல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிரசிடென்ட், பிஎம், சிஎம் அப்படின்னு எல்லாமே இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு வருத்தம் தெரிவித்து எல்லா கட்சியினரும் மீட்பு பணியில இருந்தாங்க, அந்த ஸ்பாட்ல இருந்தாங்க. ஆனா டிவிகே அதனுடைய தலைவர்கள்லாம் மறைந்து விட்டனர், ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக நீதியரசர் விஜயையும் தவெக பார்ட்டியையும் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. நேற்று ஹைகோர்ட்ல இந்த சம்பவம் நடந்துச்சு. இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு தவெக ஃபாலோவர்ஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அந்த நீதியரசர் யாரு, அவர் பேரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால அவங்க சில தியரிகளை வெளியிட ஆரம்பிச்சாங்க. அந்த நீதியரசருடைய இல்ல திருமண விழாவுக்கு முதல்வர் ஒரு முறை கலந்துகிட்டார் போல. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த நீதியரசருடைய இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட புகைப்படத்தை ஷேர் பண்ணி, தெரியுதா திமுக காரர் தான் அந்த நீதியரசர் அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நீதியரசருடைய அம்மா ஒரு காலத்துல திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டும் பதிவுகள் போட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நீதி அரசர்கள் மீது அரசியல் சாயம் பூசுறது எனக்கு உடன்பாடு கிடையாது. இப்ப திமுக தாவேக்காவினரை விமர்சனம் பண்றாங்க, நீதி அரசருக்கு எப்படி வந்து இப்படி அரசியல் சாயம் பூசுறீங்க அப்படின்னு திமுகவினர் கொந்தளிக்கிறாங்க. மாரிதாஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது. மாரிதாசே அவருடைய சோசியல் மீடியால பதிவு போடுறாரு, காவல்துறையினர் என்னை கைது செய்ய என் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அதன் பிறகு அவருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல இருந்து எந்த பதிவும் இல்லை. பிறகு பாலிமர் நியூஸ் எல்லாம் யூடியூபர் மாரிதாஸ் கைது அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க. மாரிதாசும் சமூக வலைதளத்துல ஸ்டாலின் அவர்கள் அந்த நீதியரசர் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட புகைப்படத்தை ஷேர் பண்ணி, நீதிபதிகள் அரசியல் கட்சிகளை விட்டு தள்ளி இருப்பது நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிற விஜய் ஃபேன்ஸுடைய கோரிக்கை நியாயமானது அப்படின்னு மாரிதாஸ் பதிவு போட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பதிவுக்காக தான் மாரிதாஸ் கைது செய்யப்பட்டிருப்பாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
திமுக அரசியல் சாயம் பூசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்களே, தாவேகாவினரை மாரிதாஸ் எல்லாம் கைது பண்ணிருக்காங்களே, திமுகவும் நீதி அரசர்களுக்கு அரசியல் சாயம் பூசுனது இல்லையா அப்படின்னு பாஜகவினர் கொஸ்டின் கேட்கிறாங்க. உதாரணத்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் அப்ப சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி சந்திரசூட் இருக்காருல்ல, அவர் வீட்டுக்கு விநாயகர் சதுர்த்தி விழா செலிப்ரேஷன் நடந்திருக்கு. பிஎம்க்கு அழைப்பு கொடுத்திருந்தாரு. அந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி சந்திரசூட் அவர்களுடைய வீட்டு அந்த விழாவில் வந்து கலந்துகிட்டாரு, விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்துகிட்டாரு. அதுக்கு திமுக காங்கிரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சு சந்திரசூட்டுக்கு அரசியல் சாயம் பூசினாங்க. இப்ப அதே திமுக தான் எப்படி அரசியல் சாயம் பூசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க. அதனால அரசியல் சாயம் நீதி அரசர்களுக்கு பூசுறது யாரா இருந்தாலும் தப்பு அப்படிங்கறதான் என்னுடைய பார்வை. அதனால எந்த கட்சியினராக இருந்தாலும் நீதி அரசர்களுடைய தீர்ப்புல அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல உடன்பாடு இல்லைன்னா மேல்முறையீடு பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் சட்டத்துல இருக்கு. அதை விட்டுட்டு நீதி அரசர்களை விமர்சனம் பண்றது டெஃபினட்டா தவிர்க்கப்பட வேண்டியது அப்படிங்கிறத உறுதியா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் இருக்கு. அந்த ஜஸ்டிஸுடைய இல்ல திருமண விழாவில் அதிமுகவுடைய எம்பி இன்பதுரை அவர்களும் கலந்துக்கிட்டாரு பாருங்க அப்படின்னு சில புகைப்படங்களும் வெளிவந்திருக்கு. சரி, இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாலிமர் நியூஸ் யூடியூபர் மாரிதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே, அது என்ன யூடியூபர் மாரிதாஸ்? செந்தில் வேலு, சீப்பு செந்தில் அப்படின்னு சொல்லுவாங்களே, அவரை எல்லா பத்திரிகையிலையும் எல்லா டிவி சேனல்லையும் பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அவர் பத்திரிகையாளரை, அவர் திமுக ஆதரவாளர். அவரை பத்திரிகையாளரும் போடக்கூடிய மீடியாக்கள் மாரிதாசை யூடியூபர் அப்படின்னு போட்டா என்ன அர்த்தம்? அரசியல் விமர்சகர் அப்படின்னு சொல்றதுதான் கரெக்டான ஒரு வார்த்தையா இருக்கும். ஆனா திமுக ஆதரவு நபர்களுக்கெல்லாம் பத்திரிகையாளர் அப்படின்னு போட்டு பிராண்ட் பண்றாங்க மீடியாக்கள். இதே வலதுசாரி சிந்தனையாளர்களுக்கெல்லாம் யூடியூபர் அப்படிங்கிறது, பாஜக ஆதரவாளர் அப்படிங்கிறது, இது மாதிரி ஒருதலை பட்சமாக டைட்டில் கொடுக்குறாங்க தமிழக மீடியாக்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் கடைசி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் விஷயத்துக்கு வரலாம். அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா மாரிதாஸ் அவர்களுடைய கைதுக்கு சில பேர் மகிழ்ச்சி தெரிவிக்கிறாங்க. ஏன்னா மாரிதாஸ் சமீப காலமாக அதாவது கண்ட்ரோலை மீறி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணாமலை தான் வந்து இப்போ லேண்டு வாங்கியிருந்தார் அண்ணாமலை. அந்த லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோடு கான்டாக்ட்ல இருந்து திமுகவோடு சமரசமா போய் தான் அந்த லேண்டு வாங்கியிருக்காரு. எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான லேண்டை நாலரை கோடிக்கு வாங்கியிருக்காரு. ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கே போல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு எதிராக அவதூறுகளை பரப்புனாரு மாரிதாஸ். இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்பாகவும் கர்நாடகால சொத்துக்களை வாங்கி குவிச்சிருக்காரு அண்ணாமலை அப்படின்னு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அடிச்சு விட்டாரு மாரிதாஸ். அண்ணாமலை மீதான வன்மம் மாரிதாசுக்கு பீக்கில் இருக்கு எப்போயுமே. அது அண்ணாமலை ஃபாலோவர்ஸுக்கு பிடிக்கல. அதனால மாரிதாஸ் கைது செய்யப்பட்டதுக்கு சிலர் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தெரிவிக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை டெஃபினட்டா வருத்தம் தான் படுவாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாரிதாசுடைய கைதுக்கு கண்டனம் தெரிவித்து அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிவு போட்டாலும் போடுவாரு அப்படின்னு என்னுடைய கணிப்பு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.